சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். பக்தரோட கேள்வி, ஐயப்பா நான் தினம் தினம் இறைவனை நெருங்கிக்கிட்டே போறதை என்னால் உணர முடியுது. அதாவது பகவானை நெருங்கிட்டே போற நிகழ்வு என்னால் உணர முடியுது. எனக்கு இந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு பற்றற்ற ஒரு மனநிலை வருது. ஆனா என்னோட மாளிகைப்புற சாமிக்கு இந்த குடும்ப வாழ்க்கை வாழணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கு. நான் மாலை அணிஞ்சா மட்டும் இல்ல, நான் மாலை அணியாம இருக்கிற தருணத்துல கூட நான் இறைவனோட கரத்தை பற்ற நினைக்கிறேன். அதனால நான் அவங்ககிட்ட இருந்து விலகி விலகி போறேன். இதனாலே எங்களுக்குள்ள குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் சண்டைகள் வந்துகிட்டே இருக்கு பகவானே. இதுக்கு நான் என்ன செய்யறது ஐயப்பா? எனக்கு நிறைய நேரம் என்ன தோணிடுது அப்படின்னா, நான் சன்னியாசி போல ஒரு வாழ்க்கையை வாழ போயிடலாமா? என்னோட குழந்தை, குடும்பம், என்னோட மனைவி இவங்க எல்லாரையும் விட்டுட்டு நான் சன்னியாசியை போன்ற ஒரு வாழ்க்கையை வாழ போயிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் என்னோட மனநிலை வருது பகவானே. இதற்கான காரணம் இறைவன் என்னை அழைக்கிறார், நான் இறைவன் மேல கொண்டிருக்கக்கூடிய பற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பகவானே. சோ இதுக்கான தீர்வு என்ன ஐயப்பா? என் மனசுல இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் சரிதானா அப்படின்ற மாதிரியான சுவாமிகளோட கேள்வி இருக்கு. கண்டிப்பா இதே எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருந்திருக்கலாம் பகவானே. ஸோ இந்த வீடியோ பதிவுல அதற்கான சரியான தீர்வு என்ன அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பதிவோட தொடக்கத்திலே நான் உங்களுக்கு அறிவுறுத்துற விஷயம் என்ன அப்படின்னா, ஐயப்பா இறைவனை அவரோட நிலை என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆனா என்ன பண்ணக்கூடாது? கற்பனை பண்ணக்கூடாது. உங்களோட கற்பனையின் வெளிப்பாட்டால இறைவன் இதுதான் என்கிட்ட சொல்றாரு, ஸோ நான் அப்ப அப்படிதான் போகணும் அப்படின்ற மாதிரியான நிலையை தயவு செஞ்சு வளர்த்துக்காதீங்க. ஏன்னா sabarimalai ஐயன் உங்களுக்கு கண்டிப்பாக முக்தி அளிக்கக்கூடிய ஒரு தெய்வம். அந்த தெய்வம் அளிக்கக்கூடிய முக்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது முக்தி அடைகிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு பகவான். ஜீவ சமாதி ஆகிறதும் ஒரு வகையான முக்தி தான், சரிங்களா? நம்ம ஐயனோட புனிதமான மண்டல விரதத்தை ஃபாலோ பண்ணி நம்ம இறைவனுக்கு நெருக்கமான ஒரு சுவாமி ஆகிறோம் அப்படின்னா, நமக்கு பகவான் அளிக்கக்கூடிய முக்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த குடும்ப வாழ்க்கையில சகல குடும்ப சௌபாக்கியங்களையும் பெற்று சந்தோஷமா நீங்க வாழக்கூடிய வாழ்க்கையை தான் இறைவன் உங்களுக்கு அளிப்பார். உங்களை கண்டிப்பான முறையில குடும்ப சமேதனா தான் வாழ வைப்பார், சரிங்களா? ஸோ அதான் நம்ம இறைவனோட தன்மை அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா sabarimalai சந்நிதி உங்களுக்கு புக்தி முக்தி அளிக்கக்கூடிய சன்னதி. நம்ம திரும்ப திரும்ப இந்த பிறப்பை ஏன் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, எப்ப நம்மளோட ஆத்மால இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தான் காரணம். அப்ப கடந்த பிறவியில எனக்கு ஏற்பட்ட கர்ம வினையின் காரணமாக நான் இந்த பிறவி எடுத்திருக்கேன். அப்ப இந்த பிறவியில நான் என்ன பண்ணணும்? நல்ல செயல்கள் செஞ்சு என்னோட கர்ம வினைகளை முழுவதுமா அழிச்சிட்டு இந்த பிறவியில எந்த விதமான ஆசையும் இல்லாம ஒரு பற்றற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நான் இறைவனோட கரத்தை பற்றினேன் அப்படின்னா, இந்த உடல்ல இருந்து இந்த ஆத்மா பிரிஞ்சு போகும் பொழுது பரமாத்மாவான இறைவனை பற்றும் இறைவனோட ஐக்கியமாகி அந்த பேரின்பத்தை, அந்த பேரானந்த உணர முடியும் அப்படின்றதான் நம்ம ஐயன் அளிக்கக்கூடிய முக்தி நிலை அப்படின்றது பகவானே. அப்ப இது மூலமா நீங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? பகவான் உங்களுக்கு அளிக்கக்கூடிய முக்தி நிலையானது இப்படிப்பட்ட முக்தி நிலை தான். உங்களை குடும்பத்தோட சந்தோஷமா வாழ வைப்பார், சரிங்களா? இப்ப நீங்க கேட்டுக்கொள்ளக்கூடிய கதைகள், நம்ம சுத்தி நிறைய பேர் நிறைய கதைகள் சொல்லுவாங்க, பகவான் சார்ந்து தவறான விஷயங்கள்லாம் நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க உள்ள எடுத்துக்க கூடாது. உள்ள எடுத்துக்கிட்டு பகவானே அங்க நித்திய பிரம்மச்சாரி சொரூபத்துல தான் இருக்காரு, அப்ப பகவானுக்கு நெருங்குறோம்னா நம்மளும் என்ன பண்ணக்கூடாது, இல்லற வாழ்க்கையில ஈடுபடக்கூடாது அப்படின்ற மாதிரியான தவறான எண்ணங்களை நீங்க வளர்த்துக்கிறீங்க. இந்த எண்ணங்கள் முதலே தவறானது பகவானே. இந்த தவறை உங்களுக்கு புரியும்படியா சிம்பிளா ஒரு கதை மூலமா எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ இதுவுமே நம்ம ஐயனோட மணிகண்டர் அவதாரம் சார்ந்த ஒரு புராண கதை தான். நம்ம எல்லாருக்குமே மஞ்சள் மாதா தாயை பத்தி தெரிஞ்சிருக்கும், சரிங்களா பகவானே? மஞ்சள் மாதா தாய் தான் மகிஷி. மகிஷியா அரக்கியா பிறவி எடுத்து அந்த அரக்கிய அழிச்சு, அரக்க குணத்தை அழிச்சு அவங்களுக்கு முக்தி கொடுத்து இந்த தாயையும் கண்டிப்பா எல்லாரும் வணங்கணும் அப்படின்னா மஞ்சள் மாதா தாயா நம்ம sabarimalai சன்னிதியில வீட்டு இருக்காங்க. ஐயப்பா அரக்கியா, அதாவது மகிஷியா அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட பிறப்பு எப்படி இருந்தது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்ல ஐயப்பா. அந்த கேள்விக்கு விடை தெரிஞ்சிச்சுன்னா யாரும் இந்த தவறை செய்ய மாட்டீங்க பகவானே. என்ன அப்படின்னா, பூமியில, அதாவது கலியுகத்தோட துவக்கத்துல மும்மூர்த்திகளும் சேர்ந்து தத்தர் அப்படின்ற ஒரு ஞானியை படைக்கிறாங்க பகவானே. ஸோ இந்த தத்தரோட பிறப்பின் நோக்கமே என்னன்னா, பூமி எங்கும் அறநெறிய பரப்பணும் அப்படின்றத அவரோட பிறப்பின் நோக்கம். ஸோ அவருக்கு உறுதுணையா அவங்களோட வாழ்க்கை துணைவியா லீலாவதி தாயார மும்மூர்த்திகளோட தேவியரின் அம்சமா இந்த பூ உலகத்துல பிறவி எடுக்க வைக்கிறாங்க பகவானே. ஸோ இப்போ தத்தர் லீலாவதி ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கும் குழந்தைங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் அவங்க குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்ந்துட்டு அறநெறிய பூலோகமெங்கும் விதைக்கிறாங்க. ஒரு பீரியட்ல தத்தருக்கு முக்தி நிலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவு என்ன வருது. ஸோ லீலாவதி தாயார்ட்ட சொல்றாங்க, இது மாதிரி நம்ம பூமியில பிறப்பெடுத்ததுக்கான நோக்கம் நிறைவடைஞ்சிச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பூமி எங்கும் அறநெறிய செலுத்தவங்க செஞ்சாச்சு. ஸோ இதுக்கு மேல முக்தி நிலையை நோக்கி நான் போகலான்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு தன்னுடைய எண்ணத்தை தெரிவிக்கிறாரு. அப்ப லீலாவதி தாயார் என்ன சொல்றாங்கன்னா, பூமி எங்கும் நம்ம அறநெறிய செலுத்தவங்க செஞ்சுட்டோம், அது நல்லதுதான். இருந்தாலும் எனக்கு இந்த இல்லற வாழ்க்கையில உங்க கூட இன்னும் குழந்தை குட்டின்னு சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். ஸோ அதனால முக்தி நிலைக்கு கண்டிப்பா ரெண்டு பேரும் போகலாம், கொஞ்சம் டைம் எடுத்து போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ உடனே தத்தருக்கு கோவம் வருது. ஏன்னா நான் இவ்வளவு சொல்றேன், இந்த அற்பமான இந்த இல்லற வாழ்க்கையில நீ அவ்வளவு பற்றோட இருக்கிறியே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு பீரியட்ல தத்தருக்கு ரொம்பவே கோவம் முத்தி போய் நம்மளோட லீலாவதி தாயாருக்கு, அதாவது அவரோட மனைவியாருக்கு ஒரு சாபம் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, நான் இவ்வளவு சொல்றேன், திரும்ப திரும்ப நீ இந்த இல்லற வாழ்க்கையை தான் பெருசுன்ற மாதிரி பேசிட்டு இருக்க, அப்ப கண்டிப்பான முறையில நீ அடுத்து ஒரு மகிஷி அப்படின்ற அரக்கியா நீ பிறவி எடுப்ப அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. சோ லீலாவதி தாயார் என்ன பண்றாங்க, கோவப்பட்டு தத்தருக்கு சாபம் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, நான் மகிஷியா பிறக்கிறேன் அப்படின்னா நீயும் மகிஷனா பிறந்து ஒரு அரக்கனா பிறந்து இந்த முறை என் கூட வாழாத அந்த இல்லற வாழ்க்கைய சந்தோஷமா நம்ம அடுத்த பிறவியில வாழ்வோம் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் தத்தர் சண்டை போட்டு வீட்டுல இருந்து போயிடுறாரு. நான் இறைவனை சென்றடைய போறேன், முக்தி அடைய போறேன்னு போயிடுறாரு. ஸோ ரியாலிட்டி என்னன்னா, தத்தரோட சாபமும் பழிச்சது, லீலாவதி தாயாரோட சாபமும் பழிச்சது.
தத்தரோட சாபத்தின்படி மகிஷிமுகி அப்படின்ற அரக்கியா நம்மளோட லீலாவதி தாயார் மறுபடியும் பிறப்பெடுக்கிறாங்க. நம்மளோட லீலாவதி தாயார் சாபம் விட்ட மாதிரியே திரும்ப தத்தரும் என்ன பண்றாரு, மகிஷன் அப்படின்ற அரக்கனா பிறவி எடுக்கிறாரு. ஸோ ரெண்டு பேரும் நம்மளோட லீலாவதி தாயார் சாபம் விட்ட மாதிரியே திரும்பவும் இல்லற வாழ்க்கை நடத்துறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு பீரியட்ல முக்தி நிலை அடையலாம் அப்படின்ற எண்ணம் வரும்பொழுதுதான் நம்மளோட மணிகண்டர் மகிஷிமுகியை அழிச்சு மகிஷி முனிக்கு மோட்சத்தை அளிக்கிறார். ஸோ இந்த வரலாறு மூலமா நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இல்லற வாழ்க்கை அப்படின்றது நீங்க தேர்ந்தெடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வு கிடையாது. அதே மாதிரி இல்லற வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு முக்தி நிலையை நோக்கி போகணும் அப்படின்ற எண்ணம் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வரணும். அப்படி வந்தாதான் ரெண்டு பேரும் முக்தி நிலையை நோக்கி போகணும். சரிங்களா எப்பா? ஏன்னா இல்லற வாழ்க்கைன்னு வந்துட்டாலே ரெண்டு பேரும் ஈர் உடலா இருந்தாலும் ஓர் உயிர் தான். நீங்க குடும்பம் குழந்தை எதுவுமே வேண்டாம், நான் இறைவனை நோக்கி போறேன், இறைவன் என்னை அழைக்கிறார் அப்படின்னு உங்க மாயையின் அடிப்படையில் நீங்க சென்றாலும் இறைவன் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார். என்ன ஒரு காரணம்? குடும்பம் அப்படின்றது ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு. அப்போ உங்களோட தனிப்பட்ட சுயநலத்தை மட்டும் கருத்தில் கொண்டு உங்களோட மனைவி குழந்தைகளை தவிக்க விட்டு போனீங்கன்னா இந்த ஜென்மம் இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இறைவனை உங்களால் அடைய முடியாதுன்றது நான் சொல்லல, இறைவன் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அப்ப தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க, இறைவன் நம்மளோட ஐயன் உங்களை குடும்ப சமைதிதனா தான் வாழ வைப்பாரு. குடும்ப சமைதிதனா வாழ வச்சு இரண்டு பேருக்கும் முக்தி நிலை அடையணும் அப்படின்ற எண்ணம் வரும் பொழுது கண்டிப்பான முறையில இறைவன் உங்க இரண்டு பேருக்கும் அருளாசி வழங்கி தன்னோட இணைச்சுக்குவார். ஜீவாத்மா பரமாத்மாவோட இணையும் இந்த நிகழ்வு தான் நம்ம இறைவன் உங்களுக்கு அளிக்கக்கூடிய முக்தி. இதை தாண்டி நீங்களா உங்க மனசுல தவறான சிந்தனைகள் எண்ணங்களை வளர்த்துக்கிட்டு மாளிகைபுர சாமியோ இல்லை உங்க குழந்தைங்களோ விட்டுட்டு போனீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே தான் எப்பா, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, இறைவன் உங்களால நெருங்கவே முடியாது. ஏன்னா இறைவன் இருக்கக்கூடிய இறைநிலை அப்படின்றது வெளிப்படையாவே இறைவன் சொல்லியிருக்காரு. அந்த வெளிப்படையான நிகழ்வுகளை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், இறைவன் எப்படி உங்களை அழைப்பார் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வரும் எப்பா. ஸோ எல்லாருமே உங்களோட குடும்பத்தோட சந்தோஷமா மகிழ்ச்சியா ஆனந்தமா வாழ்ங்க. நம்மளோட இறைவன் உங்களுக்கு சகல குடும்ப சௌபாக்கியங்களையும் அளித்து மகிழ்வாக வாழ வைப்பார். நல்லது பகவானே, இந்த பதிவானது கண்டிப்பா உங்களோட மனசுல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் நம்புறேன். இது போன்ற விஷயங்களை சிக்கி தவிக்கக்கூடிய சுவாமிமார்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்க. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.